ambani தந்த சர்ப்ரைஸ், நெகிழ்ந்து போன ரோஹித். மகன் திருமண விழாவில் இந்திய வீரர்களுக்கு மரியாதை. இந்திய cricket அணியின் கேப்டன் rohitsharma, துணை கேப்டன் ஹர்திக் பாண்டியா மற்றும் அதிரடி பேட்ஸ்மேன் சூரியகுமார் யாதவ் ஆகியோரை தனது மகனின் திருமண விழாவில் நெகிழ வைத்தார் mumbaiindians அணியின் உரிமையாளர் நீதா அம்பானி. உலகின் முன்னணி தொழிலதிபரான முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி தம்பதியினரின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமண விழா மும்பையில் விமர்சையாக நடைபெற்றது. அதில் பாலிவுட் நடிகர்கள் மற்றும் இந்திய cricket வீரர்கள் பலரும் பங்கேற்றனர். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த rohitsharma, Suryakumar Yadav மற்றும் ஹர்திக் பாண்டியா ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். அவர்கள் மூவரும் mumbaiindians அணியிலும் விளையாடி வருபவர்கள் என்ற வகையில் அவர்களுக்கு ஆச்சரிய அதிர்ச்சியை அளித்தார் நீதா அம்பானி. mumbaiindians அணியின் உரிமையாளரான நீதா அம்பானி தனது மகன் திருமண நிகழ்ச்சிக்கு இடையே அதே மேடையில் இந்திய அணிக்கான சிறப்பு நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். உலகின் செல்வாக்கான நபர்கள் இருந்த அந்த அரங்கில் அவர் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்த கேப்டன் ரோஹித் சர்மாவை மேடைக்கு அழைத்தார். அதை சற்றும் எதிர்பார்க்காத rohitsharma நெகிழ்ந்து போனார். அடுத்து கடைசி ஓவரில் கேட்ச் பிடித்து இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த சூரியகுமார் யாதவை அழைத்தார். பின்பு கடைசி ஓவரை வீசிய ஹர்திக் பாண்டியாவை மேடைக்கு அழைத்தார். அவர்களை அணைத்து இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்ததற்காக வாழ்த்துக்களை கூறினார். அங்கு இருந்த விருந்தினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இவர்கள் மூவருக்கும் கைத்தட்டி வாழ்த்தினர். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடருக்கு முன் mumbaiindians அணி நிர்வாகம் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறித்ததாக அவர் அம்பானி குடும்பத்தினர் மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிகழ்ச்சி அதை தவிடு பொடியாக்கும் வகையில் அமைந்தது.